Annamalai அவர்கள் வந்துட்டு மாற்றப்படுவாரா, நீக்கப்படுவார்? இந்த வார்த்தைகள் கவனிச்சுக்கோங்க. நீக்கப்படுவார், நீக்கப்படுவார், நீக்கப்படுவார் சொல்லி போட்டே இருக்காங்க டிவி சேனல்ஸில்.
இன்னைக்கு ஃபுல்லாக ஒரு வாரமாக அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலை.
இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? எப்போ பார்த்தாலும் அண்ணாமலை சுற்றியே அரசியல் இருக்கா?
இன்றைக்கி அண்ணாமலை அவர்களை பற்றி இந்த தீய சக்திகள் நெரட்டிவ் செட் பண்ணி விலகல், தூக்கப்படுகிறார், அமுக்கப்படுகிறார், அப்படி இப்படி கண்ணாபின்னா போடுறாங்கல்ல, போராட்டம் நடக்குதுங்க. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு பேரை சொல்கிறாங்க, இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு பார்த்தா இன்னொரு பேரை சொல்கிறாங்க, இன்னொரு மணி நேரம். அப்படின்னா என்ன அர்த்தம்? உள்ள ஒன்றுமே கிடையாது.
இப்போ விஜய் வருவது வந்து எந்த அளவுக்கு ஒரு சாத்தியக்கூறு? அவர் வரும்பொழுது இந்த ஓட்டு வந்து ஸ்பிளிட் ஆகும், பாஜகவுக்கு வந்து ஒரு பேக் ஃபயராக இருக்குமா?
இவர் ஜோசப் விஜய் வந்து சிறுபான்மையர் ஓட்டை தான் பிரிப்பார். பிரிக்கிறச்சே அதனுடைய டேமேஜ் யாருக்கு போகும்? திமுகவுக்கு தான் போகும். பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க, ஒரு நெரட்டிவ். விஜய் என்ன சொன்னார்? மோடிஜி அல்ல தமிழ்னா அலர்ஜியானே. நோ நோ நோ, உங்களுக்கெல்லாம் தான் அண்ணாமலை அலர்ஜி, அதுதான் நிதர்சனம்.
TM பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் பாஜகவை சேர்ந்த திரு நளினி அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம் சகோதரி.
இப்போ வந்துட்டு பயங்கரமாக பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு தமிழக அரசியல் களம். குறிப்பாக உங்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சி தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு மாற்றப்படுவாரா, நீக்கப்படுவார்? இந்த வார்த்தைகள் கவனிச்சுக்கோங்க. நீக்கப்படுவார், நீக்கப்படுவார், நீக்கப்படுவார் சொல்லி போட்டே இருக்காங்க டிவி சேனல்ஸில். என்ன நடக்குது உள்ள?
சகோதரி, இப்போ திமுகவுக்கு அஜெண்டா நெரட்டிவ் செட் பண்ணணும் ரைட்டா? ஏன்னா இருக்கிற நெரட்டிவ் தான் எக்ஸாஸ்ட் பண்ணிட்டாங்க, தீர்ந்து போச்சு, கையில் இல்லை. ஏன்னாக்கா முதல்ல இருமொழி கொள்கை அப்படின்னு வச்சு ஓட்டினாங்க. இதெல்லாம் இதனுடைய ஆரம்ப நிலை எங்கே இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, டாஸ்மாக் இடி ரெய்டு நடந்தோன்னா 1000 கோடின்னு இப்போ வந்திருக்காங்க. அது இப்போ கணக்கு எடுத்தீங்கன்னாக்கா பூரா விசாரணை முடியறச்ச, பூரா என்டையர் விசாரணை முடியறச்ச 2 லட்சம் கோடியை தாண்டும் சாராய ஊழல். திமுக பாலாஜி அண்ட் இதனுடைய விசாரணை முதலமைச்சர் வீடு வரைக்கும் போகும்னு ஒரு மத்திய அரசுலேருந்தெல்லாம் தகவல் வருது, இடி அந்த நிதித்துறை அமைச்சகத்துலேருந்து. இது வந்தோடனே நம்மளுடைய இமேஜ் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கவலையில் நெரட்டிவ் செட் பண்ணாங்க. என்ன நெரட்டிவ்? பாஜக சொல்கிற புதிய கல்வி கொள்கை, அதை எதிர்த்து இருமொழி கொள்கை தான் தமிழகம் ஏற்கும். இத்து போன சப்ஜெக்ட் 1967லேருந்து வயசாயிடுச்சு அந்த சப்ஜெக்ட்டுக்கு. அதையே திருப்பி பீட் பண்ண ஆரம்பித்தாங்க. அண்ணாமலை அவர்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய நெரட்டிவான 3 மொழி கொள்கை, சம கல்வி எங்கள் உரிமை அப்படிங்கிற ஒரு கையெழுத்து இயக்க ஆரம்பிக்கிறதுக்கு எதிர்த்து உடனே ஒரு நெரட்டிவ் செட் பண்ணாங்க. அதை பார்த்து பண்ணிகிட்டே இருக்கிறச்ச இப்போ போராட்டங்கள் நடத்துறதுக்கெல்லாம் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணும். அதாவது ஹைகோர்ட் என்ன சொல்லுது, சமமாக நான் அவங்களும் 5 நாள் கழிச்சு பர்மிஷன் கொடுத்தா நீ பண்ணுற மாதிரி அங்கேயும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்த போதும் டார்கெட் பண்ணி பண்ணோன்னே தொய்வு அடையணும்னு எதிர்பார்த்தாங்க. அது தொய்வடையலை. அந்த ஆன்லைன்லேயும் அந்த கையெழுத்து இயக்கம் நடந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 40 lakhs மேலே கிராஸ் ஆகுதுன்னு சொல்லி கணக்கு கொடுக்குறாங்க. அது தவிர பர்சனலி போய் கல்விக்கூடத்தில் இருக்கிற பசங்களை பார்த்து அவங்களுக்கு எடுத்து சொல்லி கையெழுத்து வாங்குறதே அங்கே போலீஸை போட்டு அராஜகமாக தொண்டர்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணுறது அது ஒரு நேரட்டிவில் ஓடிட்டு இருந்தாங்க. பீக்கு வச்சு இதை மறைக்கிறது பண்ணாங்க. அது அப்படியே வெற்றி பெறலைன்னு அடுத்தது வந்து பிறக்காத குழந்தைக்கு பெயர் வைக்கும் திட்டமாக தொகுதி வரையறையில் வந்து பாஜக அநீதி செய்ய பார்க்குது தென் மாநிலங்களுக்கு அப்படின்னு சொல்லி எப்படி சொல்கிறாங்கனாக்கா, 1977 மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்த பிறகு அந்த இது பண்ணுறச்ச டீலிமிட்டேஷன் பண்ணுறச்ச 20 தொகுதிகள் எக்ஸ்ட்ரா வந்தது. அப்போ யூபிஏ கவர்மெண்ட்டில் ராஜீவ்காந்தியோட இவங்க இருந்தாங்க. அப்போ ஒரு தொகுதி கூட எக்ஸ்ட்ரா தென் மாநிலங்களுக்கு வாங்கி கொடுக்கல. அது தமிழகத்துக்கு முக்கியமாக இந்த கருணாநிதி டீம். அப்படி இருக்கும்போது இதை வந்து புதுசாக ஒரு நெரட்டிவ் செட் பண்ணி எப்படின்னு மக்கள் தொகையை எடுக்கலை. மக்கள் தொகையை எடுத்து அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு 26க்கு மேலே தான் அந்த எக்ஸசைஸ்லாம் இருக்குது. உயர்நீதிமன்ற ரிட்டையர்ட் நீதிபதியோ கரண்ட் நீதிபதியோ ஒரு வச்சு ஒரு குழு அமைச்சு அதுலேருந்து 5 பார்லிமெண்ட் வந்து ஒவ்வொரு தொகுதியிலேருந்து அவங்க 10 இருப்பாங்க. சட்டமன்றம் பாராளுமன்றத்தில் இருக்கிற 5 5 பேரை வந்து ஒவ்வொரு கட்சியிலேருந்து கூப்பிட்டு அப்படியெல்லாம் குழு அமைச்சு மக்கள் வந்து சிவில் கோர்ட் மாதிரி விசாரணை நடத்தி தான் வரும். இதுதான் ப்ரொசீஜர். அதெல்லாம் மறைச்சு நாங்கள் வந்து தென் மாநிலங்களுக்கு அநீதி இழைக்கப்படுகிறதுன்னு சொல்லி DK Sivakumar, அந்த துணை முதலமைச்சர் கர்நாடகா, ஆந்திரா ரேவந்த் ரெட்டி அவரை இப்படி வந்து எல்லாரையும் அப்புறம் பல பேருக்கெல்லாம் இன்விடேஷன் கொடுத்தாங்க. மம்தா பானர்ஜிலாம் வரவே இல்லை. வட மாநிலங்களில் இருக்கிற எந்த I.N. காங்கிரஸே அவரே வரல, ராகுல் காந்தி வந்திருக்கலாம்ல, வரல. அப்படின்னா அவங்க கட்சிக்குள்ளேயே எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு பண்ணதுனால பிரச்சாரத்துக்கு வர வேண்டாம்னு சொல்லி தமிழகத்தை தாண்டி திமுக பிரச்சாரத்துக்கே போகலை. பார்லிமெண்ட் எலெக்ஷன் போது காங்கிரஸ் கூப்பிடவே இல்லை. அந்த அளவுக்கு தான் ஒதுக்கி. ஏன்னா இவங்க இந்திய எதிர்ப்பெல்லாம் அங்கே அவங்களுக்கு பெரும் கஷ்டத்தை உண்டாக்கும், அதனால் பண்ணலை. அதனால் 3 மொழி கொள்கை ஆதரித்து இருமொழி கொள்கை தான் வேணுங்கிற மாதிரியும், அடுத்தது இந்த தொகுதி வரையறையில் வந்து நமக்கு அநீதி நிலைக்கப்படுகிறது, ஆல் இந்தியா பேன் லீடர் ஆகணும், இதில் இதுதான் மறைக்கணுங்கிறதுக்கோசரம் என்ன பண்ணாங்க, இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இது எடப்பாடி அவர்கள் வந்து மாண்புமிகு உள்துறை அமைச்சரை போய் பார்க்க போகிறாரு, தன்னுடைய அலையன்ஸ் வேணுங்கிற மாதிரி.
இல்லை, இதெல்லாம் ஓகே மேடம்.
ஆனால் அவர் என்ன சொன்னார், நான் வந்து தமிழகத்தில் இருக்கிற அக்கிரமத்தை குறித்து சட்டம் ஒழுங்கை பற்றி விவாதிக்க போனேன்னு. அவர் வந்து போயிட்டாருங்கிறது வேவு கண்டுபிடிச்சி அசம்பிளியில் பேசினாரா நம்ம முதலமைச்சர், பெரிய விஷயம் மாதிரி, மக்களுடைய பிரச்சனையை பேசலை. அங்கே போயிடறதுக்கு அப்புறம் வெளியில் வந்து என்ன சொன்னார், நான் இது தான் வந்தேன். அவரும் வந்து 3 காரை மாற்றியெல்லாம் ஒளிஞ்சு போனதை வந்து மக்கள் விரும்பலை, ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக போயிருக்கலாம். அதை கண்டுபிடிச்சி கேட்டாலும் சொன்னான்னா, ஆனால் அவர் வந்து வெளியில் வந்த உடனே மாண்புமிகு உள்துறை அமைச்சர் NDA ஆட்சி அமைஞ்சு தமிழகத்தில் கள்ள சாராயம் பெருகுவதும் ட்ரக் எல்லாம் போவதும் எல்லாம் ஒழிக்கப்படும், லஞ்ச லாவண்யம் ஒழிக்கப்படும், ஏன்னா NDA ஆட்சி மலரும் போட்டார் ட்விட்டர். போட்டோன்னே இவரால் ஒன்றும் பண்ண முடியல. இந்த மாதிரி ஆகவே இது என்னடா அது இப்படி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் முதல்ல போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா பாஜகவின் மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு அண்ணாமலை IPS அவர்கள் பார்க்க போகிறாரு. யாரை? மத்திய உள்துறை அமைச்சர், மாண்பு உள்துறை. அப்போ வந்து அவர் பல வித சீனியர் லீடர்ஸை டெல்லியில் இருக்கிற JP Nadda அவர்கள், BL Santhoshji அவர்கள், அப்புறம் நம்ம மாண்புமிகு உள்துறை அமைச்சர்கள், இவங்களோட 2 மணி நேரம் இருந்து அங்கே 3 நாள் இருந்து இங்கே தமிழகத்தில் கட்சியினுடைய நிலவரம் எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கிறது, தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க, ஒவ்வொரு தொகுதியிலையும் எப்படியான ரியாக்ஷன் இருக்கும், பாஜகவுக்கு கூட்டணி வந்தால் எப்படி இருக்கும், கூட்டணி இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும், 2024 தேர்தலில் பாஜக எந்த அளவுக்கு முன்னாடி போச்சு, 81 தொகுதியில் ரெண்டாவதாக இருக்குது, கொஞ்சம் முன்னே எடுத்துருவோம் டிக்கெட்டு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு எலாபரேட்டாக ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணி மைக்ரோ லெவலில் ரெடி பண்ணி கொடுத்ததாகவும் அது வந்து திரு அமித்ஷாஜியிடம் ஒப்படைச்சதாக பேசிட்டு வந்தாங்க. அப்போ அமித்ஷாஜி சொன்னார், இந்த மாதிரி நாங்கள் கேட்டிருக்காங்க, வந்து பேசியிருக்காங்க, அலையன்ஸ் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போ சொன்னது என்னன்னாக்க, ஒரு வீனிங் பார்ட்டியாக இருக்குது, அழிஞ்சிக்கிட்ட ஒரு பார்ட்டியாக இருக்குது அதிமுக. அப்படி இருக்கிற பட்சத்தில் நமக்கு எப்படி ஒத்து வருங்கிற மாதிரி அவர் ஒரு ஃபீலிங் எக்ஸ்பிரஸ் பண்ண, நம்ம பக்கத்தில் இருந்து யாரும் பார்க்கல, இதெல்லாம் வர தகவல் தான், அப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணதாகவும். அப்படி பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலத்தில் திரு நரேந்திர மோடி அவர்கள் வாரணாசியில் தன்னுடைய நாமினேஷனை தாக்கல் பண்ண போன போது இந்தியாவில் இருக்கிற அத்தனை பார்ட்னர்ஸையும் கூப்பிட்டாங்க. அந்த மாதிரி அழைப்பு வந்து எடப்பாடி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் அவர் சொன்னது, தோக்க போகிற சீட்டுக்கோசரம் ஒருத்தர் போகணுமா அப்படின்னு சொன்னார். நம்ம மாண்புமிகு பாரத என்னுடைய தலைவர், என் தலைவர் அவமதித்து பேசினதுனால என்ன ஏற்றுக்க முடியாதுன்னு நான் வந்து லண்டனுக்கு போகிறதுக்கு முதல் நான் நடந்த மீட்டிங்கில் நான் சொன்ன போது என் தலைவனை சொன்னவர் தற்கொலை என்ன இருக்குன்னு சொன்ன பேசினேன். என் தலைவனை வந்து நான் கட்டுப்படுத்திக்க முடியாது, அவமானப்படுத்துறத அந்த மாதிரி இருக்கிறச்ச தொண்டர்களும் அதை ஏற்றுக்கிறது கஷ்டம், ஜெல் ஆகாது, கிரவுண்ட் லெவலில் ஜெல் ஆகாது இந்த அலையன்ஸ் எல்லாம் என்னுடைய கருத்து. இருந்தாலும் மாண்புமிகு பாரத பிரதமரும் நீங்கள் தலைமை என்ன முடிவு படுறது அதுக்கு நான் கட்டுப்படுகிறேன், என் முடிவு இதுதான், அப்படி பயணிக்கிறது கஷ்டம், எனக்கு கட்சியும் தமிழ் மக்களுடைய நலனும் முக்கியமும். அதை வந்து அது ப்ரெஸ் மீட்லேயும் சொல்கிறது தான், இதெல்லாம் தான் இந்த மாதிரி கருத்து வர மாதிரி பேசுகிறேன், ஃபுல்லாக சொல்ல முடியாது, இன்டர்னல் பார்ட்டி அஃபேர்ஸ், ஒரு கட்சி உள் விவகாரத்தை டிபேட் பண்ண முடியாது சொன்னார். அதை சொல்லிவிட்டு இந்த தான் விஷயம், அதனால் அப்படி இருக்குமானால் நான் யாருக்கும் தடங்கலாக இருக்க மாட்டேன், வழி விட்டு கொடுத்துருவேன், அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், ஒரு ஒரு கழிச்சு வர மாநிலத்தில் என்ன பண்ணுறாங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதோடு நிறுத்தினார். இதுதான் கொடுத்த சமிக்கை. நீங்கள் அந்த கோயம்புத்தூர் விமான நிலையத்தை கொடுத்த ப்ரெஸ் மீட்டை கேட்டால் அதுக்குள்ளே ஒரு நிருபர் அவரை கேட்டார், நீங்கள் வந்து இப்போ எடப்பாடியோட என்ன அதிமுகவோட டைம்ஸ் now கான்க்ளேவில் பேச்சுவார்த்தை நடந்திருக்குன்னு உங்கள் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் சொன்னார், நீங்கள் வந்து அதிமுகவோட என்றைக்குமே கூட்டணி கிடையாது, நான் ட்ராவல் பண்ண மாட்டேன்னு நீங்கள் சொன்னீங்களே, இப்போ என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு ஒரு பதில் முகமாக இருக்கிறச்ச தான் இதெல்லாம் அவர் சொல்கிறார். இந்த மாதிரிலாம் நடந்தது, இது மாதிரிலாம் நாங்கள் பேசியிருக்கோம், பண்ணியிருக்கோம், ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம், என்னுடைய கொள்கையிலேருந்து நான் என்றைக்கும் மாறுபட மாட்டேன், ஒரே நேர்கோட்டில் பயணிக்கிறவர், முன்னே ஒரு வார்த்தை பின்னாடி ஒரு வார்த்தைங்கிறது எனக்கு என்றைக்குமே கிடையாது, நான் என்னுடைய கருத்து இதுதான் அப்படி தன்னுடைய கருத்து சொல்கிறாரு. எனக்கு இப்போ மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி பல பத்திரிகையாளர் சந்திப்பிலும் பதவிங்கிறது நான் தூக்கி போட்டுட்டு வந்தவன், ஒரு வெங்காயம் மாதிரி உரிச்சா ஒன்றும் உள்ளே இருக்காது. என்னை கூட ஜெயக்குமார் வந்து ஒரு நான் பார்த்துருக்கேன் அந்த ப்ரெஸ் மீட்டில், ஒரு ஜெயக்குமார் வந்து திருச்சியில் நடக்குது ஒரு ப்ரெஸ் மீட்டு, அதில் ஒருத்தர் கேட்குறாரு நிருபர் வந்து அதிமுக முன்னாள் அமைச்சர் திரு ஜெயக்குமார் நீங்கள் வந்து இப்போ முன்னாள் மாநில தலைவர் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, அண்ணன் நான் வந்து மாநில தலைவரில் இந்த இப்போ வந்து நான் ப்ரெஸ் மீட் கொடுக்க முடியாது. ஜெயக்குமார் காலையில் வந்து கோயிலெலாம் சுற்றிட்டு வந்துட்டு அவங்களாம் வேண்டிக்கிட்டு இருக்காங்க, அண்ணாமலை அமைச்சர் அண்ணாமலை அமைச்சர் கடவுளே அப்படி கேட்டுட்டு இருக்காங்க. அவர் காலையில் ஒரு ப்ரெஸ் மீட் ஒரு லுங்கி கட்டி கொடுப்பாரு, சாயந்தரம் இன்னொரு லுங்கி கட்டிட்டு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுப்பாரு. அவங்களுக்கு வேறு வேலை இல்லைன்னா எனக்கு நிறைய வேலை இருக்குது, வேறு அடுத்த கேள்விக்கு போவோம் சொல்லிட்டு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இன்னொன்று நான் சொல்கிறேன், இதுக்கு ரைடராக எங்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் பதவிங்கிற வார்த்தையே கிடையாது, பொறுப்பு மட்டும்தான். எந்த காலத்துலையும் எல்லாரும் பொறுப்பில் இருப்போம், எல்லாருமே காரியகர்த்தாக்கள் தொண்டர்கள் தான். இன்றைக்கி நான் இருப்பேன், நாளைக்கு நான் காரியகர்த்தாவாக மாறுவேன், தொண்டராக மாறுவேன். இந்த பொறுப்புங்கிற தலைமை பொறுப்பு வந்து என்றைக்கு மாறாது. அதுக்கு நான் இல்லைட்டாலும் இன்னொரு குப்புசாமி, சுந்தர், ஒரு நளினி அக்கா, மாலினிலாம் வருவாங்க, அவங்கள்ட்டெல்லாம் ஒன்றும் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொன்னார். அப்போ கருப்பு முருகானந்தம் பொதுச் செயலாளர் பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்தார். ஸோ இந்த மாதிரியாக தன்னுடைய வந்து நான் பதவிக்கோசரம் கட்சிக்கு வரல, பாஜக கட்சியை வளர்க்கணும், அதுக்கு கொடுத்த வேலை அதை தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேனே தவிர எனக்கு இந்த பதவி பொறுப்பெல்லாம் இல்லை, தூக்கி போட்டு வந்தேன்னு சொன்னார். அதே தான் திருப்பி இப்போ கடைசியாக சொல்லியிருக்காரு. அதெல்லாம் அவருடைய கருத்தில் மாற்று கருத்தில் அவர் ட்ராவல் பண்ணுறது ஒரே லைனில் தான் ட்ராவல் பண்ணுறாரு. இதுதான் நிதர்சனமான உண்மை. இதை கேட்ட உடனே இந்த ப்ரெஸ் மீட்டை அவரை சொன்னதை கேட்டு வச்சுக்கிட்டு இப்போ இவங்களுக்கு நெரட்டிவ் எக்ஸாஸ்ட் ஆகிடுச்சு. இவங்களுடைய பொய் புறப்பறவை ரெண்டு முடிஞ்சு போச்சு. இப்போ கையில் ஒன்றும் கிடையாது. உடனே ஊடகங்களை கூப்பிட்டு இந்தாப்பா வச்சுக்கோங்க, ஆரம்பிங்க, அடுத்தது ஆரம்பிங்க. ஏன்னா இப்போ இன்றைக்கி வழக்கு வந்து நேற்றுக்கு உயர்நீதிமன்றத்தில் வருது அந்த சாராய வழக்கு. அது சில நீதிபதிகள் அந்த வழக்கிலேருந்து வெளியில் போயிட்டாங்க, நாங்கள் விசாரிக்க மாட்டோம்னு புதிய நீதிபதிகள் அமர்வு ஆரம்பித்து அது விசாரிக்குது உயர்நீதிமன்றம். அப்போ ஆரம்பிக்கிறச்ச இந்த ஓப்பன் ஆன்லைன்லேயே எல்லாரும் பொதுமக்களும் பார்க்கலாம்னு சொல்லிட்டு தகவல் பரவிடுச்சு. ஸோ பார்த்தானாக்கா இவங்க பேசுகிற முன்னு பின் வழக்குகளை பற்றி எல்லா விஷயங்களும் வெளியில் வருமே, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி உடனே கூப்பிட்டு ராவோட ராவா ஒழிஞ்சு போயிடுவாங்கிற கதையா ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை பொட்டி கொடுத்து ஆரம்பிங்க, அடுத்து ஸ்டார்ட் 1 2 3 பாஜக மாநில தலைவர் விலகுகிறார், தூக்கப்படுகிறார், தலைமை வந்து வெறுப்பை காட்டுகிறது, கோபத்தில் இருக்குது, மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு amitshah அவர்கள் உச்சக்கட்டத்தில் கோபத்தில் இருக்கிறார் அண்ணாமலை மீது, அண்ணாமலை தூக்குகிறார்கள் அப்படின்னு என்னென்ன லாங்குவேஜ் இருக்குமோ அத்தனையும் போட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க எல்லா சோசியல் மீடியா. எங்கள் நாட்டினுடைய நலனில் இன்றைக்கி அந்த இடத்துல தண்ணி வரல, இந்த தொகுதியில் இந்த பிரச்சனை இருக்குது, அதை பற்றிலாம் டிபேட்டே வைக்கிறது இல்லை. மக்களை பற்றி டிபேட் என்ன? தமிழக பாஜகவின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பதவி விலகுகிறாரா, பதவியிலிருந்து தள்ளப்படுகிறாரா, தலைவிலிருந்து விடுவிக்கப்படுகிறாரா, இதுதான் டிபேட்டோட வந்து ஹெட்லைன். எங்கே இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் நேற்று ராத்திரி பார்த்தீங்கன்னா, நேற்று ராத்திரி முந்தா நேற்று இதை சுற்றிய தமிழக பாஜக நோட்டா கட்சி வேறு கிடையாது, ஆணி கிடையாது, பேசும் பொருளே கிடையாது, எல்லாமே போய் ஒரு நாளும் மதவெறி பிடிச்ச பாஜக கால் ஊன முடியாதுன்னு சேலஞ்ச் பண்ணி திராவிட மண் சேலஞ்சு பண்ண இவங்க இன்னைக்கு ஃபுல்லாக ஒரு வாரமாக அண்ணாமலை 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 இந்த வார்த்தை தவிர வேலை தரல.
இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? எப்போ பார்த்தாலும் அண்ணாமலை சுற்றியே அரசியல் இருக்கா?
சகோதரி, அண்ணாமலை பேசாமல் இருந்தாலும் அரசியல் பண்ணுறாங்க, பேசினாலும் அரசியல் பண்ணுறாங்க. இந்த அளவுக்கு தமிழகத்தில் இப்போ இருக்கிற கரண்ட் லீடர்ஸை யாராவது பற்றி நடக்குதா? நடக்குதா? ஏன் அவங்களுக்கு அந்த அளவுக்கு இன்புட் கொடுக்குற திமுகவுக்கு அண்ணாமலை என்றாலே அலர்ஜி. விஜய் என்ன சொன்னார்? மோடிஜி அல்ல தமிழ்னா அலர்ஜியான? நோ நோ நோ, உங்களுக்கெல்லாம் தான் அண்ணாமலை அலர்ஜி. அதுதான் நிதர்சனம். என்ன பின் பாயிண்ட் அடிக்கிறார். எல்லா ஊழலும் டெய்லி ஒரு ஊழல் வெளியில் வருது. என்னைக்கு 100 நாள் வித்யா இது ஏமாத்தல் 38,000 கோடி. அதே மாதிரி அடுத்தது கல்விக் கொள்கையில் 24,000 கோடிக்கு மேலே வந்திருக்கு. இப்படி daily one after the other bus மேலே பஸ்ஸு போகிற மாதிரி வரிசையாக வெளியில் வருது. எப்படி இவரை வந்து நகர்த்துறது? என்ன செஞ்சால் நான் வெளியில் போயிடுவார்? இது வந்து ரெண்டு திராவிடங்களுக்கும் உள்ளே இருக்குது. ஏன்னா இவர் வந்து விட்டவே மாட்டேங்கிறாரு. தினம் தூங்குறதே விட வர்றதில்லை. ஒரு நாள் ராத்திரி படுத்தா அடுத்த நாள் என்ன பேசுவாரோ அண்ணாமலைன்னு.
ஓகே, இல்லை இதெல்லாம் வந்து இப்படி இருந்தாலுமே கூட இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் பாஜக வந்து வளருதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, வளர்ந்துருக்கு, அந்த மாற்று கருத்து கிடையாது. பட் எலெக்ஷன் வரும்பொழுது எந்த அளவுக்கு ஒரு பலமாக இருக்கும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? விஜயும் வந்திருக்காங்க,
யாருக்கு எந்த விதத்தில் பலம் கேட்குறீங்க?
எந்த விதத்துலையுமே கூட்டணி எப்படி பலமாக இருக்கும்? கூட்டணி இருந்தால் தானே வெற்றி பெற முடியுன்ற நிலைமை இருக்குது.
என்றைக்குமே இந்த ஒரு பாஜகவை பொறுத்த வரைக்கும் மாநிலத்தினுடைய தேசியத்தினுடைய தலைமை இருக்குது, அதுதான் முடிவெடுக்கும். அவன் இது இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஜனநாயக கட்சி.
ம் ம்
இதில் தலைமை கொடுக்கறத கட்டுப்பட்டு இருப்போம். அதுதான் ஒரு அண்ணாமலை அவர்கள் கூட அன்றைக்கி பேசுனதில் சொன்னார், தலைமை என்ன எடுக்கிறதுக்கோ நான் கட்டுப்படுகிறேன்னு சொன்னார். அதனால் யாருமே அதை பற்றி பேசுறதில்லை. கூட்டணி எப்படி இருக்கும் இருக்கிறதுல நாங்கள் இந்த மாதிரி கட்சியினுடைய நலனை கருதி இது பண்ணியிருக்கோம் அப்படின்னு இன்டிமேஷன் வரும். அது கூட பார்ட்டிங்கிறது ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குற பார்ட்டி. யாருக்கு என்ன பருப்பு வரும், என்ன வேலையை கொடுப்பாங்க, அசைன்மெண்ட் வரும், யாருக்குமே தெரியாது. திடீர்னு உங்களுக்கு கூட்ட ஒரு மெசேஜ் வரும். அது அப்படியான ஒரு அமைப்பு இது. அப்படி இருக்கும் பட்சத்தில் எந்த கூட்டணி வச்சா பாஜகவோட வளர்ச்சி இன்னும் மேலே எடுத்து செல்லப்படுங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வருது, ஐபி இருக்குது, சென்ட்ரல் ஐபி இருக்குது, ஸ்டேட் ஐபி இருக்குது, அங்கேருந்து கலெக்ட் பண்ணுறாங்க.
ம்
அதுதான் அவங்களே தனியாக டீம் வச்சுருக்காங்க. ஸோ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அவங்க வந்து இன்புட் எடுக்கிறாங்க. டெய்லி என்ன நடக்குது, எந்த அளவுக்கு புஷ் ஆகிருக்கு பார்ட்டியோட குரோத்துன்னு. அதுவும் தமிழகத்திலேயே பொறுத்த வரைக்கும், தென் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் பாஜகவினுடைய அஜெண்டாவை பெரும் அளவில் தேசிய தலைமை பார்க்குது. ஏன்னாக்க நார்த் ஃபுல்லாக சேச்சுரேட் ஆகிடுச்சு, ஃபுல்லாக வந்துட்டாங்க. சவுத்தில் வந்து அவங்க பிடிக்கணும். அது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இது எப்படி சொல்கிறதுனாக்க, தேச துரோக செயல்கள் எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு திமுகவோட பரப்பரை இருக்கிறதுனால இந்த தமிழகத்தில் கால் ஊனியே ஆகணும்.
அப்படி இருந்தாலும் கூட இப்போ விஜய் வருவது வந்து எந்த அளவுக்கு ஒரு சாத்தியக்கூறு? அவர் வரும்பொழுது இந்த ஓட்டு வந்து ஸ்பிளிட் ஆகும், பாஜகவுக்கு வந்து ஒரு பேக் ஃபயராக இருக்குமா, அந்த ஓட்டெல்லாம் வருமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல.
உங்களோட சகோதரி ஒன்று தெரிஞ்சுக்கணும். அவர் வந்து என்ன, விஜய் என்ன சொல்கிறாரு, எனக்கு எப்படியா இருந்தாலும் ரூலிங் பார்ட்டியை தான் எதிர்த்து எல்லா கட்சியுமே பேசுவாங்க. அதை புரியாமல் மத்தியில் எனக்கு பாஜகவும் தமிழகத்தில் திமுகவும் சொல்கிறாரு. திமுக எல்லாருக்குமே அகற்றப்படுவேனுங்கிறது ஒரு கருத்தில், ஒரே கருத்தில் தான் இருக்காங்க எதிர்கட்சிகள். அதை பற்றி நமக்கு இல்லை, அவர் அதை தான் சொல்லுவார். அடுத்து ஆனால் அவர் சொல்கிறாரே தவிர டிஎம்கே என்னென்ன சொல்லுதோ அதை அப்படியே சொல்லிட்டு வர்றாரு. அதனால் அவருக்கு தனி கட்சியாக ஒரு ரெகக்னிஷன் கொடுக்க முடியாது. ஆனால் திமுகவுடைய அகற்ற வேண்டும் ஊழல்களை பற்றி பேசிகிட்டு இருக்காரு விஜய் அவர்கள். அதனால் அதனுடைய ஓட்டையும் சிறுபான்மையர் ஓட்டை நம்பி தான் திமுக வாழுது. ஸோ இவர் ஜோசப் விஜய் வந்து சிறுபான்மையர் ஓட்டை தான் பிரிப்பார். பிரிக்கிறச்சே அதனுடைய டேமேஜ் யாருக்கு போகும்? திமுகவுக்கு தான் போகும். பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க, ஒரு நெரட்டிவ், ஒரு பொய்யான பிம்பம். அதாவது பாஜக என்பது சிறுபான்மையருக்கு எதிரான கட்சி, ஒரு ஹிந்துத்துவ கட்சி, மதவெறி கட்சின்னு. அப்படிங்கிற பட்சத்தில் பாஜகவோட ஓட்டை அவரால் எடுக்க முடியாது. ஏன்னா அவர் வந்து மைனாரிட்டி ஓட்டை கேட்ச் பண்ணுறதுக்கு தான் அவர் பேசிகிட்டு இருக்காரு. இங்கே இருக்கிற பாஜகவில் இருக்கிறவங்களுடைய ஓட்டை அவங்களுடைய நரட்டிவ் படி பார்த்தா இது மதவெறி கட்சி, இந்துத்துவா கட்சி அப்படின்னு. ஸோ இந்துத்துவாக்கள் வந்து இதை விட்டு தாண்டி ஜோசப் விஜய்ங்கிறவரை நான் மத ரீதியாக பேச விரும்பலை, அவர் ஒரு மதத்தை சார்ந்தவங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் போது அந்த இந்துக்கள் பார்க்குறாங்க. ஸோ தன்னுடைய இந்துத்துவா இருக்கிற கட்சியை தாண்டி அவங்க அங்கே போட போகிறதில்ல. இந்த இது அங்கே வந்தால் பிரியறதுக்கு சார்ந்ததுனால பாஜகவுடைய ஓட்டு வங்கியை அது எந்த விதத்துலையும் பாதிக்காது அவருடைய வரவு. அது ஒன்று. ரெண்டாவது, அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது, இது வரைக்கும் களத்தை நின்னதே கிடையாது. அப்படி இருக்கச்சு அவருக்கு ஓட்டு சதவீதம் 17% சொல்லி ஒரு சி ஓட்டர் கருத்து கணிப்பு போட்டிருக்காங்க. அது எந்த பேசிஸில் எவ்வளோ சாம்பிள் எடுத்தாங்க, எந்தெந்த பாக்கெட் ஆஃப் இது வில்லேஜஸ்க்கெலாம் போனாங்க, நகரத்தில் எத்தனை பேரை பார்த்தாங்க, அந்த மாதிரி ஒரு தெளிவான விளக்கம் இல்லாதனால அது நம்பும்படி கூட அனலிஸ்ட். அது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பாஜகவில் என்றைக்குமே இவங்க தான் சீஃப் மினிஸ்டர் அப்படின்னு எந்த மாநிலத்திலையும் ஒரு சீஃப் மினிஸ்டர் ஃபேஸை வச்சு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ கொடுத்ததே இல்லை. தேர்தல் அறிக்கை எப்போதும் அவங்க முடிச்ச பிறகு தான் இருப்பாங்க. அது மாதிரி தமிழகத்தையும் இது வரைக்கும் சொல்லவே இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த சி ஓட்டர் எடுத்த கணிப்பில் கூட அண்ணாமலை பேர் வருது. அவருக்கு வந்து 100ல் 9 பேர் சொல்கிறாங்க, எடப்பாடிக்கு 100ல் 10. அப்போ ஆல்மோஸ்ட் ஏடிஎம்கேக்கு எகிருது பாஜகவோட வளர்ச்சி. அந்த மாதிரி பெரிய ஸ்பேஸ் இருக்குது. இந்த ஸ்பேஸை வந்து தொலைக்கிறதுக்கு யாருமே விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அவருடைய இன்னைக்கு திரு அண்ணாமலை அவர்கள் எடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு என்டிஏயோட இது 18%, 2% ஏறுதா கண் கூட உங்களுக்கெல்லாம் தெரியும், நீங்களா பார்த்துருக்கீங்க. அப்படி எகிர்றச்ச அதுவும் இப்போ இந்த டாஸ்மாக் ஊழல் வந்ததுக்கப்புறம் அந்த மாநில தலைவருடைய அறிக்கைகள் தினம் எந்தெந்த அளவுக்கு ஊழல் நடைபெறுகிறது, எந்த அளவுக்கெல்லாம் குடும்ப அரசியலில் கொள்ளடிக்கிறாங்க, அதெல்லாம் வரச்ச இன்றைக்கி ஆசாஃப்னா இன்னும் எடுக்கலை யாரும் கரண்ட்டில். இன்றைக்கி எடுத்து பாருங்கள், நீங்களே ஒரு சாம்பிள் எடுத்து சர்வே கண்டக்ட் பண்ணி பாருங்கள், பார்த்தானாக்க யாருக்கு சப்போர்ட். இன்றைக்கி அண்ணாமலை அவர்களை பற்றி இந்த தீய சக்திகள் நெரட்டிவ் செட் பண்ணி விலகல், தூக்கப்படுகிறார், அமுக்கப்படுகிறார், அப்படி இப்படி கண்ணாபெல்லாம் போடுறாங்கல்ல, போராட்டம் நடக்குதுங்க. காமன் மேன் கேட்குறாங்க, எது எப்படிங்க அண்ணாமலை எடுப்பார், எதுக்கு திமுக அப்படிலாம் பேசுது, செட்டப் பண்ணுறாங்க அப்படின்னு கட்சி தொண்டர்கள் அப்படியே கொலை வெறியில் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அந்த வெறியில் இருக்காங்க. போனால் சட்டை பிடிச்சி அடிக்கிற வரைக்கும் இருக்காங்க. தலைவர் தான் எங்களுக்கு வேணும், மாநில தலைவர் அண்ணாமலை மட்டும்தான், அண்ணன் மட்டும்தான் வேணும். அண்ணன் அண்ணன் சொல்லுவாங்க, வேணாம், அண்ணன் தான் எங்களுக்கு வேணும், அண்ணனை தாண்டி இங்கே அரசியல் கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வர. அது உண்மைதானங்க. நீங்கள் எதுக்குங்க நீங்கள் எப்போ பாரு பாஜக அண்ணாமலை பேசிக்கிட்டே இருக்கீங்க 24 மணி நேரம்? இன்றைக்கி என்ன ப்ரெஸ் மீட் கொடுத்தாரா, நேற்று கொடுத்தாரா, அங்கேயும் கொடுக்கல, எதுக்கு இதையே வச்சு ஓட்டுறீங்க? அப்போ உங்கள் டிஆர்பி ரேட்டு யாரை பற்றி பேசினா ஓடுங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்கள் தினத்தந்தி எடுத்துப்போம். தினத்தந்தி வந்து பாட்டு பாடி பாட்டு பாடி இன்னைக்கு மூடுற நிலைமைக்கு வந்துருச்சு. ஏன்னா மக்கள் பிரச்சனையை பேசாமல் திமுகவை ஆதரிச்சே நெறியாளர்கள் பேட்டி எடுத்து அதில் நிறைய பேர்கள் இன்றைக்கி வேலை இழப்பு இருந்திருக்கு, அதை மூடக்கூடிய நிலைமைக்கு இருக்குதா தகவல்கள் வருது. அதனால் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா திருந்தணும், மக்களுடைய பிரச்சனைகளை பாருங்கள். இதில் என்ன அதை விட்டுட்டு அண்ணாமலை அவர் சொன்ன மாதிரி அவர் இல்லாட்டாலும் இன்னொரு தலைவர் வருவாங்க, அது காலியாக இருக்க உங்களுக்கு என்ன கவலை? யார் இருந்தால் உங்களுக்கு என்ன கவலை? நீங்கள் தான் 200க்கு 200 உறுதின்னு சொல்கிற திமுக இன்னைக்கு இதை பற்றி ஏன் கவலைப்படுது? எடப்பாடி எங்கே பேச போயிட்டாரா, டெல்லியில் என்ன சொல்கிறாங்க பாருங்கன்னு. 200க்கு 200 வரவங்களுக்கு நோட்டாவை பற்றி என்ன கவலை? எதுக்கு அந்த மாநில தலைவர் இருக்காரா போகிறாரா என்ன பண்ணுறாங்க, எதுக்கு உட்காந்து அதே சிந்தனையில் இருக்கீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? கொலை நெறி, அதாவது கொலை நடுக்கணும், உள்ள படபடன்னு அடிக்குது அவங்களுக்கு ஹார்ட் பீட்டு. ஏன்னா நாளைக்கு 8ஆம் தேதி இந்த ஊழல் வழக்கு விசாரணை முழு விசாரணைக்கு எடுக்கப்படும் என்று உயர்நீதிமன்றம் கட்டலேட்டாக பேசியிருக்கு. நோ வாய்தா, நோ அட்ஜான்மெண்ட், ரெடியாக இருங்கன்னு. அப்போ 8, 9 கழிச்சாலும் 8, 9ஆம் தேதியோ இல்லை 10ஆம் தேதியோ முழு தீர்ப்பு வந்துடும். அந்த தீர்ப்பில் அந்த வழக்கு நடக்கும்போது என்ன சொல்கிறாங்க உயர்நீதிமன்றம், எங்க ஒரு அரசுங்கிறது மக்களுடைய பிரதிபிம்பம், நீங்கள் ஊழலுக்கு எதிரான யுத்தத்தை நடத்தணும், ஊழலை பற்றி விசாரிக்காதுன்னு எப்படிங்க நீங்கள் சொல்லுவீங்கன்னு கேட்டது. அந்த கேள்வி யாருக்கு? இந்த ஊழல் எங்கே நடக்குது? தமிழக அரசினுடைய கார்பரேஷன் கம்பெனியில். அதை கேட்குறாங்க. உங்கள் ஊழியர்கள் வந்து நீங்கள் எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க, ஊழல் செஞ்சால் ஏன் விசாரணை நடத்தலை அப்படின்னு கேட்டாங்க. இந்த விளைவுகள்லாம் பாய போகிறதுனால இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே 4-5 நாளுக்குள்ளே நடக்க போகிறதுனால திமுக உச்சக்கட்ட பதற்றத்தில் இருக்கிறதுனால நரட்டிவ் செட் பண்ணி பதவி விலகல், அனுப்பப்படுகிறார், அடுத்த தலைவர் இவர், அடுத்த தலைவர் இவர், அப்படி ஒவ்வொரு பேரை ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒவ்வொரு பேராக ஓடுது. பாஜக யார் யார் சீனியர் தலைவர்கள் இருக்காரோ ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மாற்றி எங்க மாற்றி கொடுத்தாலும் ஒரு தலைவர் பேர் தான் வரணும்.
காலையே இருக்கலாம்.
நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு பேரை சொல்கிறாங்க, இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு பார்த்தா இன்னொரு பேரை சொல்கிறாங்க, இன்னொரு மணி நேரம். அப்படின்னா என்ன அர்த்தம்? உள்ள ஒன்றுமே கிடையாது. இல்லாத இருக்கிற பிம்பமாக காட்டி மக்களை ஒரு திசை திருப்பணும், அந்த தொண்டர்களுக்குள்ளே ஒரு கன்ஃபியூஷனை கிரியேட் பண்ணணும், என்ன பதபதப்பில் இருக்கணும், வேலை நடக்கக்கூடாது, ஸ்டம்பிளிங் பண்ணணும், அங்கே பாஜகவில் வேலை நடக்கக்கூடாது, அப்படி அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையை உருவாக்கணுங்கிறதுல. ஏன்னா இப்போ இங்கே திருவாரூரில் இருக்கிற ஒருத்தரை பற்றி சொல்கிறாங்க தஞ்சை மாவட்டத்தில், அடுத்து தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க பற்றி ஒரு பேரை சொல்லி விட்றாங்க. இந்த மாதிரிலாம் வர வர அந்தந்த மாவட்டங்களுக்குள்ளே கன்ஃபியூஷனில் தொண்டர்கள் சண்டை போடுவாங்க. அதெல்லாம் தனி இவங்களாம் இப்படி விட எங்களுக்கு அண்ணன் தான் ஒரு குரு முழுவதுமாக பேசுகிறாங்க. இந்த மாதிரி ஒரு கொந்தளிப்பை உருவாக்குறாங்க, மற்ற கட்சியில் உள்ளே பூந்து வராங்க. இது என்ன
ஓகே, இப்போ ஃபைனலாக என்ன மேம் நடக்கும்? ஆக்சுவலி என்ன நடக்கும்னு மட்டும் சொல்லுங்க.
இங்கே நடக்கிறதுக்கு ஒன்றும் இல்லாத எதுக்கு இங்கே நடக்குதுன்னு நீங்கள் கேட்குறீங்க?
ஒன்று
ஏதாவது இருந்தால் தானே நடக்கும். ஒன்றுமே கிடையாதுங்க, இருந்தால் தான் நடக்கும். இல்லாத இப்போ இல்லாத தொகுதி வரையறை பேசுகிறாரு ஸ்டாலின், அந்த மாதிரி கேட்காதீங்க.
ம்.
ஒன்றுமே பிரச்சனை கிடையாது.
ஓகே.
பிரச்சனை இருந்தால் தான் என்ன நடக்கும் நடக்காதுங்கிற ரெண்டு கேள்விகள் வரும். இங்கே ஒன்றுமே கிடையாது. மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தான்.
இல்லையே, பிரச்சனை இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? ப்ரெஸ் மீட்டில் கொடுக்கும்போது அண்ணாமலை அவர்களே சொல்லியிருந்தார் இல்லையா, நான் கூட போனேன், போய் சொல்லியிருக்கிறேன், என்னோட ஸ்டாண்ட் என்னன்னு சொல்லியிருக்கேன், இங்கே இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் எல்லாமே வந்து இன்புட்ஸ் கொடுத்துருக்குறோம், let them decide அப்படின்ற மாதிரி சொன்னார்.
ஆமாங்க, ஒரு மாநில தலைவர் ஒரு தேசிய கட்சியில் அவங்கள கூட்டு கருத்து கேட்கும்போது கருத்து சொல்ல வேண்டியது கடமை, ரிப்போர்ட் கொடுக்க வேண்டியது கடமை. மைக்ரோ மேனேஜ்மெண்ட் லெவலில், கேடர்ஸ் லெவலில் என்ன ஃபீலிங் இருக்குது, சீனியர் லெவலில் என்ன ஃபீலிங் இருக்குது, யார் யாருக்கு மெஜாரிட்டி எதை அப்ரோச் பண்ணுறாங்க, மைனாரிட்டி எதை அப்ரோச் பண்ணுறாங்க, அது கொடுக்க வேண்டிய அவருடைய கடமை. அதான் கொடுத்துட்டு வந்தேன்னு சொன்னார். அதில் என்ன தவறு இருக்குது? அதையே நீங்கள் உள்ள என்ன நடக்குதுன்னு விசாரிக்கிறீங்க ஊடகங்கள். ஏன் திமுகவில் இன்றைக்கி அறிவாலயத்தில் என்ன நடந்தது ஏன் ஊடகங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க?
ம். ம்.
இன்றைக்கி கலாநிதி, இன்னைக்கு உதயநிதி என்ன எலிவேஷன் பண்ண போகிறீங்க?
ம்.
எதுக்கு உதயநிதியை எலிவேஷன் பண்ணுறதுக்கு ஒரு வருஷமாக உதயநிதி துணை முதலமைச்சராகிறார், உதயநிதி துணை அமைச்சர் வாழ்த்துக்கள் போட்டுக்கிட்டு இருந்தீங்க. இங்கே ஒன்றும் நடக்காததுக்கு அவர் போய்விடுவார், அவர் இன்னைக்கு இல்லை, அவர் நாளைக்கு முதலமைச்சர் தலைவர் கிடையாது, பாஜகவோட தலைமை கிடையாது அப்படி கேள்வி கேட்கறது. அவர் ஜெயக்குமார் கேட்டாரா என்னங்கிறது எந்த பதிவிலும் வரல. கேட்டதாக ஒரு ஊடக நிருபர் கேட்குறாரு. அப்படி ஏன் நீங்கள் உங்களுக்கு அதிலே கவலையில் இருக்கீங்க? எப்போ அண்ணாமலை அவர் சொல்கிற மாதிரி, தலைவர் சொல்கிற மாதிரி எப்போ அண்ணாமலை போவார் கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாரு. அதை இல்லாத என்ன நடக்குன்னு நீங்கள் கேட்குறதுனால நான் சொல்கிறேன். நான் ஒன்றுமே இல்லை விஷயம்.
ஓகே. ம்.
தலைமை வந்து கட்டாயமாக பார்த்துக்கும். அவர் வந்து பேசினதாக தான் அதிமுகவோட பேச்சுவார்த்தை நடந்திருக்குன்னு தான் சொல்கிறாரு அமித்ஷாஜி ராவிகா குமார் அந்த மேடத்துக்கிட்ட டைம்ஸ் நவுல. இறுதி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலை, என்டிஏன்னு சொன்னார். என்டிஏ ஆட்சி அமைக்கணும் தான் ட்விட்டர் வந்திருக்கு, கரெக்டாக? என்டிஏனா என்ன? அதிமுக மட்டும்தான் என்டிஏவா பார்ட்னரு? எத்தனையோ பார்ட்னர் இருக்காங்க, எத்தனையோ. இதெல்லாம் வந்து தலைமைக்கு புரியுங்க. கீழே தொண்டர்களோ இல்லை மாநில தலைவரோ இதில் டிசைட் பண்ணுற விஷயம். அதுதான் அவர் வந்து கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் சொல்கிறாரு. நான் இதெல்லாம் சொல்லிட்டு வந்திருக்கேன், என் கருத்து தொண்டர்கள் சார்பாக நான் சப்மிட் பண்ணிட்டு வந்துட்டேன் பேப்பர்ஸை, ரைட்டா?
ம்.
Approval or not approval is in the hands of the headquarters, அதான் சொல்கிறாரு.
okay.
அதில் என்ன நடக்குன்னு ஏன் கேட்குறீங்க? அந்த அப்ரூவலில் நல்லா நான் மார்க் வாங்கியிருந்தா 100க்கு 100 வாங்கியிருந்தா கிரேட் 1.
ம். ம்.
சிரிக்கிறீங்க, உண்மைதான்.
ஓகே.
கிரேட் 1 கொஞ்சம் இதுவாச்சுன்னா கிரேட் 2 கிரேட் 1 கொண்டு வரதுக்கு எனக்கு ஒரு டியூஷன் டீச்சர் வைப்பாங்க வெளிலேருந்து கூப்பிட்டு, 80% இருந்தால் கரெக்டாக.
ம்.
அது மாதிரி டியூஷன் டீச்சர் யாராவது ஒருத்தங்க நல்லா இருக்கிறவங்களா தான் அவங்க குடும்பத்தில் ஏதோ பிரச்சனை இல்லாமல் நல்லா பாடம் சொல்லி கொடுப்பாங்க, கூப்பிட்டு வருவாங்க.
ம்.
என்ன அதுதான் நடக்கும், வேறு எதுவும் நடக்காது.
Okay, great ma'am. So நிறைய விஷயங்கள் தெரிய வருது, என்ன நடக்குது உள்ள கட்சிக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுடைய விவரங்கள் போதுமானதாக இருக்கும் பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி மேடம்.
மிக்க நன்றி, வணக்கம்.